Natrinai நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அவசரகதியில் ஓடிக்கொண்டிருக்கும் அன்பு பெற்றோர்களுக்கு இந்த பதிவை காணிக்கையாக்குகிறோம்.
கல்வி கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிபல தெல்லிதின் ஆராய்ந்து அமைவுடைய கற்பவே நீரொழிய பால் உன் குறுகின் தெரிந்து.
ஓடி ஆடி கூடி விளையாடு. இந்த விஜயதசமி விழா நன்னாளில் விழா மகிழ்வோடு மனதில் கொள்ள வேண்டியது இதுதான்.
வாங்க ரம்யா, எப்படி இருக்கீங்க? பார்த்தே ரொம்ப நாளாச்சு.
ரொம்ப நல்லா இருக்கா அறிவழகன். உங்க மனைவி குழந்தைங்களா எப்படி இருக்காங்க? எல்லாரும் சௌக்கியமா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. ஸ்கூல்ல நண்பரை பார்க்க வந்தீங்களா?
இல்ல அறிவு, குழந்தைய பள்ளிக்கூடத்துல சேர்க்கிற ஃபார்மாலிட்டிஸ் கேட்டுட்டு போலான்னு வந்தேன்.
குழந்தைக்கு இப்ப எத்தனை வயசு ஆகுது?
வர்ற டிசம்பர் வந்துச்சுன்னா மூணு வயசு ஆக போகுது.
மூணு வயசு தானங்க ஆகுது, கொஞ்சம் பொறுத்து சேர்க்கலாம்ல.
நான் வேலைக்கு போறேன், என் கணவனும் வேலைக்கு போறாரு. குழந்தை எப்படி பாத்துக்க முடியும்? அதான் ஸ்கூல்ல சேர்க்கலான்னு முடிவு பண்ணிருக்கேன்.
இது என்னங்க கொடுமையா இருக்குது? நம்ம குழந்தைய நம்ம தானே பாத்துக்கணும். ஓடி ஆடி விளையாடுற வயசுல போயிட்டு ஸ்கூல்ல சேர்த்து விடுறீங்களே. தன்னோட அம்மா அப்பாட்ட இருக்கிற போது தாங்க அதுக்கு அனுபவம் நிறைய பெருகுது, அறிவும் நிறைய வரும். பாரதி மட்டும் இன்னும் உயிரோட இருந்திருந்தான்னு வச்சுக்கோங்க, இப்ப இருக்க கல்வி திட்டத்தை கல்வி அமைப்பே கடுமையா சாடி இருப்பான்.
அறிவு, நீ இப்படி எல்லாம் பேசலாம் அறிவு. உங்க குடும்ப சூழ்நிலை அப்படி இருக்கு, என்னோட சூழ்நிலை இப்படி இருக்கு. ஐயோ, ரொம்ப டைம் ஆச்சு. ஆபீஸ் கேப் வந்துடும், அதை விட்டுட்டா டவுன் பஸ்ல தான் நான் போகணும். சரி, நான் கிளம்புறேன். இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம், ஓகேயா?
இப்படிதாங்க எல்லா பெற்றோரும் இருக்கிறாங்க. தயவு செய்து குழந்தையை குழந்தையாக இருக்க விடுங்கள். இது எமது தாழ்மையான வேண்டுகோள். இப்படியே பேசிட்டு இருந்தேன்னா என் பொழப்ப எப்பங்க பாக்குறது? டைம் ஆயிடுச்சா இல்லையா? வரேன்.
ஓடி ஆடி கூடி விளையாடு. இந்த விஜயதசமி விழா நன்னாளில் விழா மகிழ்வோடு மனதில் கொள்ள வேண்டியது இதுதான். ஆம், மொட்டுகளை தானாக மலர விடுங்கள். மலர வைக்கிறேன் என்று கருக்கி விடாதீர்கள்.